வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாட்டினுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று தெரிவித்துள்ளார். இது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்முடன் கல்வியாளர் திரு மாறன் அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைய காசி தமிழ்ச் சங்கத்தில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை ஏற்கும் வரை நிதி ஒதுக்கீடு கிடையாது, எஸ்எஸ்ஏல வந்து கிடையாது அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இன்றைக்கு காலையில் முதலமைச்சர் வந்து பிளாக்மெயில் செய்கிறது மத்திய அரசு அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதனால் ஏற்படக்கூடிய இந்த அழுத்தங்கள் பின்னணி என்ன சார்?
இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம தமிழக அரசு வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததற்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னா மும்மொழி கொள்கையை வந்து அவங்க இணைக்கணுங்கிறாங்க. நாங்கள் வந்து திராவிட ஆரம்ப காலத்துலேருந்து 1950லேருந்து இருமொழி கொள்கையை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி இந்த இருமொழி கொள்கையால் வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருக்குது, தமிழ் மீடியமாக இருக்குது. அதனால் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எம்பவர்மெண்ட் அதிகமாக இருக்குது. அதனால் மூணாவது லாங்குவேஜ் தேவையில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. பட் தேசிய கல்விக் கொள்கை என்ன பண்ணுறாங்கனாக்கா மூணாவது வந்து லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய சாய்ஸ் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஹிந்தி தான் நாங்கள் ஒன்றும் சாய்ஸ் சொல்லல, நீங்கள் மலையாளமும் நீங்கள் எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம், கன்னடமும் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு சாய்ஸ் நீங்கள் கொடுத்துட்டு நேஷனல் எஜுகேஷன் பாலிசிஸ் நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து
அதுக்கு மாநில அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு மாணவனுக்கு என்ன தேவைப்படுதோ அவன் கற்றுக்க போகிறான், இதை வந்து எதுக்கு ஒரு செஞ்சே ஆகணும்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
இல்லை, இவங்களுடைய கான்செப்ட் அதுதான் கரெக்டு தான். ஒரு மாணவனுக்கு என்ன தேவைங்கிறது வந்து அவன் எடுத்துக்க போகிறான். அது வந்து நம்ம ரெகுலேஷன்ஸ் பாலிசின்னு இருக்கும் பொழுது அதை என்ன, இப்போ நம்ம வந்து தமிழும் இங்கிலீஷ்னு ரெகுலேஷன் கொடுத்தாங்க, அந்த பாலிசி கொடுத்தா தான் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ நம்ம அப்படி செய்யும் பொழுது இங்கிலீஷே வந்து நமக்கு வந்து தேவையே இல்லாத போது அப்போ நம்ம இங்கிலீஷ்னை கொடுக்கும்போது ஒரு பாலிசி தான் இது. ஒரு பாலிசி ஃபார்முலேஷன் வரும்பொழுது அவங்க சொல்கிறாங்க. அது நம்ம அதை வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஃபண்டு வரல ஃபண்டு வரல நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம ஃபண்டுக்கானதை வந்து அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் வேறு வழியே இல்லை, கமிட்மெண்ட்ஸ் நம்ம மாற்றிருக்கணும். நம்ம மாற்றிருக்கும் பொழுது அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னாக்கா, நீங்கள் தேர்ட் லாங்குவேஜ் நீங்கள் எதை வேணாலும் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கொடுக்குற முடிஞ்சு, நம்ம கொடுக்கலனாக்கா அவங்க வந்து ஸ்டாண்ட் அங்கே இருக்கிறாங்க, இவங்க அங்கே ஸ்டாண்டில் இருக்கிறாங்க.
அதுக்கு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறாருன்னா அரசியல் அமைப்பில் சட்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இதில்
முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் அமைப்பில் எங்கே அந்த சட்டம் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க இல்லையா?
இல்லை, அந்த நான் அந்த சப்ஜெக்ட் நான் போக விரும்பலை. நான் கல்வியாளர், நான் அதுக்கு அவங்களுடைய அரசியலில் வந்து
இல்லை, அதாவது அதுக்குள்ளே அந்த மாதிரி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
அந்த அந்த சட்டத்தில் வந்து நம்ம உள்ளே போகலை. நான் உங்களை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அவங்க வந்து எல்லா ஸ்டேட்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, இங்கேயும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதை இவங்க வந்து அப்போஸ் பண்ணுறாங்க. அப்போஸ் பண்ணுறதுக்கான மேஜர் ரீசனே வந்து 3 லாங்குவேஜ் ஃபார்முலா தான் அப்படிங்கிறதால. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஹிந்தியே வந்து சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா ஹிந்தி இல்லை, நீ வந்து மற்ற லாங்குவேஜ் எதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து நிசப்தம், இதுதான் வந்து உண்மை. இன்னும் நான் ப்ராக்டிக்கலாக நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னாக்க, இன்னைக்கு வந்து எத்தனை ஸ்கூல்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்குது?
அத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல்லேயும் வந்து நமக்கு வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு, இல்லைங்களா? இன்றைக்கி ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ஸ் வந்து எத்தனை ஸ்கூல் வந்து மாறிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். நம்ம ஸ்டேட் போர்டு ஸ்கூல் வந்து எத்தனை ஸ்கூல் மாறிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அப்படிலாம் இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு வந்து ஹிந்தி தான் தேவையில்லை அப்படின்னா மற்ற லாங்குவேஜ் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிற ஃபண்டை வாங்கிக்கிட்டு நம்ம இன்னும் ஸ்டூடெண்ட்ஸை குவாலிட்டி ஆக்கலாம். இதில் வந்து தேவையில்லாமல் பிரச்சனைகளை நம்ம வந்து வளர்க்குறத விட அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டு வேற ஒரு லாங்குவேஜோ இல்லை டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ், தேர்ட் லாங்குவேஜஸ் கொடுத்துட்டு நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் எக்யூப் ஆகி உலக அளவில் நல்ல தலை சிறந்த நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்க. இன்னும் அவங்களை வந்து உருவாக்குறது முக்கியமான விஷயங்கள். இன்றைக்கி நிறைய ஸ்டேட் போர்ட்ஸ்
அந்த ஒரு இடம் வரும்போது புதிய கல்விக் கொள்கையோட எல்லா சாராம்சமும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கும் தள்ளப்படுவோம் இல்லையா மாநில அரசு?
கண்டிப்பாக அது இன்னும் அதில் ஒரு கான்ட்ரடக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு புதிய கல்விக் கொள்கைங்கிறது மல்டி டிசிப்ளினரி எஜுகேஷன்ஸ் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறாங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அதில் ஒரு ஸ்கீம் இருக்குது, இவங்களும் ஒரு மெத்தடில் கொடுத்துட்டு இருக்காங்க. நூன் மீல் ஸ்கீம்ஸ் இருக்குது, நூன் மீல் ஸ்கீம்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கன்வாடின்னு ஒன்று வச்சிருக்காங்க, அங்கன்வாடிங்க வந்து ப்ரீ பிளே ஸ்கூல்ஸ் இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாமே வந்து ஒவ்வொரு சர்டன் ஸ்டேஜில் ஒரே செயலை டிஃப்ரெண்ட் நேமில் பண்ணுறது தான். அது ஒரே செயலை டிஃப்ரெண்ட் நேமில் பண்ணுறதா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா நமக்கு வந்து அது 6 இயர் முடிஞ்சுதான் 7th இயரில் உள்ளே வரணும் அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இயர் அவன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கணுங்கிறது. நம்ம 5 இயர்ஸ் முடிஞ்சு 6 இயர்ஸில் உள்ளே வரணுங்கிறோம். கடைசியில் அவன் வந்து ஸ்கூல் முடிக்கும் பொழுது அவன் வந்து 18 வயசு 17 வயசு முடிஞ்சு 18 வயசில் உள்ளே போகிறாங்க. 18 வயசு முடிஞ்சு 19 வயசில் காலேஜ் போக முடியும். நாளைக்கு நேஷனல் லெவலில் நீங்கள் வந்து ஒரு சென்ட்ரல் இன்ஸ்டியூட்டில் உள்ளே போகும்பொழுது இதுமாரி ஒரு ஏஜ் நீ வந்து 18 இயர்ஸ் இருக்கிற, நீ 18 இயர்ஸில் வந்து உள்ளே வர முடியாது, 19 இயர்ஸ் ஆகுதா உள்ளே வரணும்னா அப்போ அங்கே பிரச்சனைகள் வரும். இது எப்போ வரும்னா லாங் டைமில் அடுத்த ஒரு 10 இயர்ஸில் வந்து இந்த மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் நீங்கள் 1 இயர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீ +2 ஏழு இயராக முடிச்சிட்ட, as per the national policy system central இன்ஸ்டியூட்டில் நீ வந்து உள்ளே வர முடியாது அப்படின்னு கூட வரலாம். ஏஜ் இன்னைக்கு நீங்கள் 10th வந்து 15 வயசு முடியாத எழுதணும்னு சொல்கிறீங்களா இல்லையா ஸ்டேட்டில்? இந்த மாதிரி வந்து சிக்கல்கள் இருக்கும். அப்போ அந்த சிக்கல்கள்லாம் வந்து நம்ம இன்னைக்கு இருக்கும் பொழுது அந்த ஸ்ட்ராட்டஜிக்காக லாங் டைமில் வந்து நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணி அதுக்கு தேவையானதை நம்ம கொடுக்க நம்ம ஒழிஞ்சு நம்ம அதனால் வந்து இதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம பையன் வந்து நாளைக்கு ஐஐடி போகும்போதோ இல்லை என்ஐடி போகும்போதோ இல்லை இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் போகும்போதோ மற்ற சென்ட்ரல் இன்ஸ்டியூட் போகும்போது இந்த மாதிரி ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஏஜ் வந்து லிமிட் வரும்பொழுது பிரச்சனைகள் வரும்பொழுது இதுக்கெல்லாம் யார் சால்வ் பண்ணுறது முக்கியமான விஷயங்கள். இன்னும் நான் சொல்ல போனோம்னாக்கா இன்னைக்கு வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் எத்தனை ஸ்கூல்ஸ் வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலாக மாறிட்டு இருக்காங்க. நம்ம மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் நம்ம பேசுறது அத்தனையும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மட்டும் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மட்டும் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் என்ரோல் பண்ணியிருக்காங்க? அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸ் ஹிந்தியை கொடுங்க, ஃபஸ்ட்டு அடுத்த ஒரு 3 இயர்ஸ் மலையாளத்தை கொடுங்க, அடுத்த ஒரு 3 இயர்ஸ் அதுக்கு தெலுங்கு கொடுங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம ஒன்று மல்டி லாங்குவேஜ் சிஸ்டங்கிறாங்க இல்லையா? மல்டி லாங்குவேஜ் 3 லாங்குவேஜ் இல்லை, நான் 6 லாங்குவேஜ் கொடுக்குறேன். நம்ம இன்னும் அட்வான்ஸாக திங்க் பண்ணலாம். அட்வான்ஸாக திங்க் பண்ணி
இல்லை, அப்படி இருக்கும்போது ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது ஒன்று, ஏற்றுக்கிட்டால் தான் காசு கொடுப்பேன்னு சொல்கிறது ஒரு தவறான விஷயமா தானே பார்க்கப்படுது.
அது உண்மையிலே வந்து அது அவங்களுக்குள்ள ஒரு நடக்கின்ற வார். இதை வந்து நம்ம வந்து நான் உள்ளே போக விரும்பலை. நான் எஜுகேஷனலிஸ்ட்டு, நான் இதை வந்து அப்சர்வ் பண்ணுறதா அனலைஸ் பண்ணுறதா முடியும் நமக்கு.
இல்லை, இன்னைக்கு ஒரு 40 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் இங்கே கேள்விக்குறியாகி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான சம்பளம் வராமல் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது இருக்குது. இது வந்து இவர்களுடைய உரிமை, தமிழக அரசினுடைய உரிமை வந்து அவங்க கேட்பதற்கு உண்டு. ஏன்னா அவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, நம்ம டாக்ஸ் பே பண்ணுறோம், அதனால வந்து இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, இவங்க கேட்குறாங்க. அவங்க எந்த ஆங்கிளில் வந்து அப்ரோச் பண்ண ரெண்டு பேருக்குமே வந்து நெகோசியேஷன்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த நெகோசியேஷன்ஸ் வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் ஒரு ரிசொல்யூஷன் சால்வ் பண்ணுறது தான் it's very importance. அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் வந்து ரொம்ப ஃபைட் இருக்குது, அதிகமாக இருக்குது, கான்ஃப்ளிக்ட் இருக்குது அப்படின்னாலே நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையவே கிடையாது. ஆகையால் வந்து honourable chief minister, honourable higher education minister ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு சிட்டிங்கில் உட்காந்து ஒரு நெகோசியேஷன் பண்ணி அதுக்கடுத்து தான் ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணால் மட்டும்தான் நம்ம மாணவர்கள் நம்ம வந்து கவர்ந்து பண்ண முடியும். நம்மளுடைய கல்வித்தரம் இன்னும் உயரும். இப்போ கல்வித்தரம் வந்து நம்ம உயர்றது வந்து உண்மையிலே வந்து நம்ம 52% நம்ம வந்து ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னாலே குவாலிட்டி தான் இண்டிகேஷன்ஸ். அதில் நான் எந்த மாற்று கருத்துமே சொல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது நம்ம பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் தெரியல. ஏன் இதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீட்டுங்கிற எக்ஸாமினேஷன்ஸ் நம்ம எல்லாருமே ஏஐடிஎம்கேலேருந்து டிஎம்கேலேருந்து அத்தனை பேருமே எதிர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீட்டுங்கிற எக்ஸாமினேஷன் உள்ள வச்சு தான் இன்னைக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் உள்ள போகிறாங்க. சென்ட்ரல் இன்ஸ்டியூட்டுக்கு அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தனியாக வச்சுட்டாங்க அவங்களுக்கு. அதே போல தான் இன்னைக்கு வந்து வைஸ் சான்சலர்ஸ் வந்து சர்ச் கமிட்டி வந்து ஒரு 4 பேருக்கு வந்து நிறைய அப்போசிஷன் நம்ம பண்ணணும். ஒரு லாஸ்ட் வீக் வந்து வைஸ் சான்சலர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு யூஜிசியோடைய நிபந்தனையை நம்ம இருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, கான்ஃப்ளிக்ட் இருக்குது, கான்ட்ராக்ட் இருக்குது, கடைசியில் அதுக்கு கன்க்ளூஷன் வந்து கரெக்டாக வரணும். இல்லைன்னு வச்சிங்களேன் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, ஹையர் எஜுகேஷன் நம்மளுடைய குவாலிட்டி பாதிக்கப்படும். நமக்கு அல்டிமேட்டாக யார் சஃபர் ஆகிறோம், நம்மளுடைய ஸ்டேட் தான் சஃபர் ஆகும். அதனால் வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து தாராளமாக அதற்கான முடிவுகளை எடுப்பாங்க. எடுத்துட்டு அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற ஃபண்டு நம்ம வாங்கி அடுத்த முறை பண்ணணும். அதான் முக்கியமான விஷயங்கள். இன்னொன்று நான் சொல்ல போகிறேன்னா, இப்போ ஆல்ரெடி ஹிந்தி வந்து எல்லா ஸ்டேட்லையும் இருக்குது. இப்போ கேரளா போனோன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஏன் நீங்கள் ஹிந்தி படிக்க மாட்டீங்க அப்படி கேட்பாங்க. எங்களுக்கு டபுள் லாங்குவேஜ் சிஸ்டம்ஸ் நாங்கள் ஸ்ட்ராங்காக நாங்கள் அந்த இடத்த சொல்லுவோம் நாங்கள். அப்போ அவங்க அந்த ஸ்டேட்டில் வந்து ஹிந்தி படிக்கிறதால அவங்களுடைய மலையாளம் மொழி வந்து அழிஞ்சு போச்சுன்னா கிடையவே கிடையாது. கர்நாடகாவில் வந்து எனக்கு கன்னடம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஹிந்தி பேசுகிறாங்க. அதனால் வந்து அவங்களுடைய மொழி வந்து கன்னட வெறியர்கள் வந்து ரொம்ப அதிகமாக நமக்கே தெரியும், நமக்கு எந்த அளவுக்கு அவங்க வெறியர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியும். ஆகையால் இந்த வந்து ஸ்கூலிங் சிஸ்டத்தில் வந்து அவங்க லாங்குவேஜ் தான் படிக்கிறாங்களே ஒழிஞ்சு மீடியம் ஆஃப் தாட் கிடையவே கிடையாது. மீடியம் ஆஃப் தாட் கிடையாது. ஆகையால் அதை படிக்கிறதால வந்து அவர் ஒரு கவி பேரரச வைரமுத்து ஆவறாரா, இல்லை கண்ணதாசனா ஆவறாரா, இல்லை பெரிய ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆவறாரா அந்த இதுலனாக்கா கண்டிப்பாக இல்லை. Only learning to understanding, listening, understanding and somewhat responding.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறிய மளிகை கடை வச்சிருக்காங்க.
இதுதான் வந்து
அந்த ஏரியாவில் வந்து இப்போ ஹிந்திக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அவரும் ஆட்டோமேட்டிக்காக அதை கற்றுக்க தானே செய்கிறாரு. அவரும் தேவைப்படுதுன்றப்போ அதை எடுத்துக்க தான் செய்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் கடை வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது தவறான விஷயம் தானே.
இல்லை, ஹிந்தி கற்றுக்கிட்டா தான் கடை வைக்க தெரியும். இல்லை, அவரே லேர்ன் பண்ணுவார், என்னடா நான் ஹிந்தி கற்றுக்கலையே, அந்த ஹிந்தியோட கஸ்டமரை நான் பொட்டன்ஷியலாக பண்ண முடியலையே.
இல்லை, இன்னைக்கு ஒரு 2 பேர் வராங்க, அதான் இன்னைக்கு 2 பேர் வராங்க, வரும்போது பையா தனியா பத்தா அப்படின்றாங்க.
எனக்கு அந்த ஸ்கூலில் வந்து நான் இன்னைக்கு ஹோட்டல்
தனியா பத்தானா என்னன்னு தேடுறாரு. அடுத்தவன் கையை காட்டும்போது அங்கே கொத்தமல்லியா, ஓகே எடுத்து கொடுத்துட்றான். அப்போ அது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இது, அண்டர்ஸ்டாண்டிங், அதுவும் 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 தானே.
அது வந்து சுச்சுவேஷனல், அது சுச்சுவேஷனல் நம்ம லேர்ன் பண்ணிட்டு இருக்க முடிஞ்சு. இதே நீங்கள் வந்து நான் தான் சொல்கிறேன், நான் வந்து ஹிந்தி மட்டும்தான் செய்யணும்னு நான் சொல்லவே இல்லை. அவங்க சொல்கிறது வந்து மல்டி லாங்குவேஜ் அப்படிங்கும்போது நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் கொடுங்க, நான் இதை தான் கொடுக்கணும்னு அவசியம் நான் சொல்லவே இல்லை. இருக்கிற சூழ்நிலைக்கு தக்கவா லேர்னிங் தான், அதான் முக்கியம். நம்ம சூழ்நிலைக்கு தக்கவா இருங்க. இதே நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தா அதை இந்த பேசிக்காக வந்து என்னென்ன வேணுங்கிறத நான் தெரிஞ்சு வச்சிருந்தா நான் ஈஸியாக என்னுடைய கஸ்டமர் அட்ராக்ட் பண்ண முடியும் இல்லையா? அதுக்காக நான் கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லையில. அதுதான் நான் சொல்கிறது.
மாணவர்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு சோர்ஸ் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்துடுது இது.
கண்டிப்பாக மாணவர்கள் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நீங்கள் வந்து அந்த 3 லாங்குவேஜ் ஃபார்முலா வந்து கண்டிப்பாக வந்து அவங்க இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க பணம். அந்த மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இதுவரை நம்மளுடைய கேசஸில் நம்ம பார்க்குறது சொன்னதெல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம கொடுக்கணும். ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்து அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கிற ஃபண்டை வாங்கிக்கிட்டு நம்ம மாணவர்களை எந்தெந்த வழியில் இன்னும் எக்யூப் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பல விதமான ஸ்கில் டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்காங்க, இனோவேஷனு, இன்குபேஷன்ஸு, டெக்னாலஜி எஜுகேஷன்ஸ் எல்லாமே போயிட்டே இருக்குது. மெடிக்கல் எஜுகேஷன்ஸ் நல்லா தான் இருக்குது. இதில் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஆகிட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் செட் பேக் அண்ட் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கிறத விட ஸ்ட்ராட்டஜி, ஆல்டர்னேட்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸையோ நம்மளோட எஜுகேஷனையோ வந்து நல்ல குவாலிட்டியாக இன்னும் குவாலிட்டியாக கொடுத்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் நல்லா டெவலப் பண்ணிட்டு நம்ம சிஸ்டத்தை டெவலப் பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
அந்தளவுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் சொல்கிறது அவங்க சொல்கிறத கேட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து நீங்கள் வரும்பொழுது இன்னும் இந்த கல்வித்துறையில் வந்துட்டு ஒரு நம்ம ஏன்னா பொதுப்பட்டியலில் தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ மாநில அளவுலையும் இது முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம 52க்கு மேலே வந்துட்டும் இருக்கிறோம். இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மத்திய அரசோட சேர்ந்து வரும்போது?
கண்டிப்பாக அதாவது மத்திய அரசோடு சேர்ந்து வரும்போது நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கிறது இப்போ நிதி தான். இப்போ நிதி மட்டும்தான், மற்றது எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் நான் சொல்லவே இல்லை. நம்மக்கிட்ட தேவையான ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர், நல்ல லீடர்ஸ் இருக்கிறாங்க, நல்ல ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. இன்னும் எனக்கு ஃபண்டு வேணும், அடிஷ்னல் ஃபண்டு எனக்கு வேணும். இன்னும் ஃபண்டு வரும்போது டீச்சர்ஸுக்கு சேலரி கொடுக்க இல்லைங்கிறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இல்லைங்கிறாங்க. நம்ம இதையெல்லாமே சொல்லிகிட்டே இருக்கும்பொழுது, நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகாது, சால்வ் ஆகவே ஆகாது. இல்லை சார், எனக்கு வந்து I never care of your fund, I never care about my fund, I can sustain my own fund, I can go my own way அப்படின்னு பண்ணாக்க எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அதுதான் வந்து இது வந்து இவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் என்னன்னாக்க
ஒரு அரசியலோட முத்தல் வந்து இங்கே மாணவர்கள் பாதிக்கப்படுவது.
மாணவர்களுக்கு பாதிக்கப்படுது, ஒவ்வொரு இடத்துலையும் பாதிக்கப்படுது. ஹையர் எஜுகேஷன்லையும் பாதிக்கப்படுது, நம்மளுடைய ஸ்கூல் எஜுகேஷன்லையும் பாதிக்கப்படுது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் பாதிக்கப்படுது. மொத்தமாக வந்து குவாலிட்டி. ஆனால் குவாலிட்டி வந்து இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு ஒவ்வொரு அட்மினிஸ்ட்ரேட்டர்லேருந்து ஸ்கூல் டீச்சர்ஸ்லேருந்து ஹெட் மாஸ்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து அவங்களோட ஒர்க்கை கரெக்டாக பண்ணுறதால தான் நம்ம குவாலிட்டி பாதிக்காமல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அரசு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்து அவங்க டெசிஷன் எடுத்து உள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக போனாங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம ஸ்டேட்டு நம்ம ஓன் ஸ்டேட்டு தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லுவேன்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து ஒரு 60% அவங்களுடைய தரக்கூடிய ஒரு நிதி தான், அதற்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்றதான் இப்போ வந்து நம்ம ஒரு பேசு பொருளாகவே மாற்றிருக்கோம் இல்லையா?
இதை கண்டிப்பாக. ஏன்னா இதை வந்து கடந்த 50 வருடமாக வந்து அவங்க பேசி பார்க்குறாங்க, அது முடியவே இல்லை. இது வந்து 1960லேருந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வரும்போது மும்மொழி கொள்கை திட்டம் அப்போ வந்து ரொம்ப அகைன்ஸ்ட் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இப்போ இதை வந்து இது கரெக்டாக இதை வந்து இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலமாக இதை வந்து மறுபடியும் வந்து அவங்க வந்து அந்த ஃபண்டுங்கிற ஒரு கான்செப்ட் எல்லாமே வந்து money makes many things, finance தான் எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயங்கள். அதை வச்சு தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ட்ரம்ப் கார்டு வச்சு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து அது வந்து state government only, honourable chief minister only deciding, அவங்க தான் டிசைடிங் அத்தாரிட்டிஸ் அதில்.
அப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்துட்டு மாநில அரசு விட்டு கொடுத்தால்தான் மக்கள் மாணவர்களுடைய நலன் பாதுகாக்கப்படும் அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நம்ம நீட் எக்ஸாமினேஷன்ஸ் நம்ம எல்லாருமே எகென்ஸ்டாக பேசிட்டு உட்காந்துருந்தோம். நம்மளும் சேனலில் எவ்வளோ உட்காந்து பேசணும். பட் இருந்தாலும் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண கூட நம்ம எல்லாருமே நம்ம மாணவர்கள் நலனுக்காக நம்ம மாணவர்கள் இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி நீட்டில் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதேமாதிரி ஒன் மோர் எக்ஸாம்பிள் நம்ம ரீசெண்டாக நான் சொன்னது லாஸ்ட் வீக் பேனல் நாமினேட் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறது வந்து எந்த இதுவும் இல்லாமல் சுதந்திர நாட்டில் இருக்கிறோம், நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கிறோம்.
யூனிவர்சிட்டியில் பண்ணாங்க.
அட் the same time வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு அட்மினிஸ்ட்ரேட்டர் தான் அதை டிசைட் பண்ணி அதை செய்யணும். செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட தமிழ்நாடு நல்லா வளம் பெறும், மாணவர்களும் நல்லா குவாலிட்டி மாணவர்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை நாங்கள் நிதி தரமாட்டோம் என்று மத்திய அரசும், நாங்கள் ஏன் ஏற்க வேண்டும், எங்களுக்கான வசதிகள் நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு முன்னேற்றத்தோடு தான் இருக்கிறோம் அப்படின்ற மாநில அரசினுடைய கருத்துக்களும் முரண்படும் பொழுது மாணவருடைய நலன் தான் பாதிக்கப்படுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாணவருடைய நலன் கருதி இரு அரசுகளும் இணைந்து என்ன செய்ய போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.